உலகெங்கும் இருக்கும் ஸ்பிரிச்சுவல் டாக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நல்ல காலம் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா நான் இருக்கிறது சிவகாசியில், ஆனால் உலகெங்கும் போகிறதுக்கு மிகப்பெரிய காரணம் உங்களுடைய ஆதரவு, அதே போல் நம்மளுடைய யூடியூப் சேனலுடைய ஆதரவு. இவங்கெல்லாம் இல்லைன்னா நாங்களாம் உங்களை பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஆதரவை நீங்களும் கொடுக்குறீங்க. ஸோ அது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை உங்கள் அனைவருக்கும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இப்போ பார்க்க போகிறது என்னென்னா, தமிழ் புத்தாண்டு நம்மளுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்த போகுது, என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். 12 ராசி நேயர்கள் ஏற்கனவே நினச்சிக்கிட்டு இருப்பீங்க, என்னங்கடா பிரச்சனை, ஏற்கனவே வந்து ஐயா வந்து சனி பயிற்சி வீடியோ போட்டாங்க, அதுக்கப்புறம் குரு பயிற்சி ராகு பயிற்சி வீடியோ போட்டாங்க. இதிலே நம்மளோட யூடியூப் சேனலில் நிறைய ஜோதிட வல்லுநர்கள் தன்னுடைய கருத்துக்களை ஒவ்வொரு பதிவுகளாக வந்து பதிவிட்டிருக்காங்க. ஸோ ஒவ்வொருத்தவங்களுமே தன்னுடைய கருத்துக்களை ரொம்ப சூப்பராக பதிவிடுறாங்க. ஸோ இப்படி பதிவிட்டுக்கிட்டே இருக்கும்போது நாங்களும் பார்த்துக்கிட்டே இருக்கோம். இந்த தமிழ் புத்தாண்டை வந்து திடீர்னு சொல்கிறீங்களே, இந்த தமிழ் புத்தாண்டு நிகழ்ச்சியில் என்னத்தை நீங்கள் சொல்ல போகிறீங்க, அதில் எங்களுக்கு என்ன மாற்றம் வரப்போகுது அப்படின்னு 12 ராசி நேயர்களும் நினைக்கலாம். நான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த தமிழ் புத்தாண்டு நிகழ்ச்சியில் உங்களுக்கு நடக்கக்கூடிய நல்ல விதமான முன்னேற்றமான விஷயங்கள், பாதுகாப்பான விஷயங்கள்லாம் நான் வந்து கிரக ரீதியாக ஆராய்ந்து வச்சுருக்கேன். ஸோ மறக்காமல் உங்களுடைய ஆதரவை இந்த தமிழ் புத்தாண்டு நிகழ்ச்சியும் கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம உங்களுடைய ராசிக்கான புத்தாண்டு பலன்களை பார்ப்போம். மிதுன ராசி அன்பர்களுக்கு தமிழ் புத்தாண்டு முதல் என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது, என்னென்ன விஷயங்கள்ல நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க சிறப்பாக இருக்க போகிறாங்க, சிரமங்களை கடந்து மகிழ்ச்சிகளை அடையக்கூடிய அன்பார்ந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு மாற்றங்களும் முன்னேற்றங்களும் உறுதியாக உண்டு என்பதை இந்த தமிழ் புத்தாண்டு வாயிலாக உறுதியாக குறிப்பிடுகிறேன். எப்படி குறிப்பிடுகிறேன், இது எப்படி ஒரு சாத்தியமாகும்? நாங்கள் பட்ட போராட்டமும் நாங்கள் பட்ட கவலையும் வெளியே சொல்ல முடியுமா? கற்பனைகளெல்லாம் அப்படியே மனசுக்குள்ள வச்சுட்டு கவலைகளோடையே நாங்கள் அணைஞ்சிருக்கோமே, எங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் கிடைக்குமா அப்படிங்கிற எதிர்பார்ப்போடு இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பார்ந்த மிதுனராசி அன்பர்களுக்கு தமிழ் புத்தாண்டில் ஏற்படுகின்ற மிகப்பெரிய மாற்றங்கள் என்னென்ன, மிகப்பெரிய மகிழ்ச்சியான விஷயங்கள் என்னென்னங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கான பயனுள்ள விஷயங்கள் இந்த காணொளி மூலமாக நீங்கள் உறுதியாக அடைவீர்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சரி, இந்த தமிழ் புத்தாண்டு முதல் உங்களுக்கு என்ன மகிழ்ச்சி கிடைக்க போகுது?
அப்படிங்கும்போது உங்களுடைய விரைய செலவுகள் குறையும். தேவையில்லாத விரைய செலவு. யாரால செலவு? உங்களால் செலவா, உங்கள் கூட இருக்கிறவங்களால செலவா? அதை ஃபஸ்ட்டு யோசிக்கணும்ல. உங்களால் செலவு 35%. உண்மையாகவே உங்களால் உங்களுக்கு விரைய செலவு எவ்வளோன்னா 35%. உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய தேவைகள் பூர்த்தி செய்யணும் அப்படிங்கிறக்காக நீங்கள் செலவழித்த அமௌண்ட்டு வெறும் 35% தான். உங்கள் கூட இருப்பவங்களுக்காக நம்பி நீங்கள் செலவழித்த செலவு தான் 65%. அப்போ நீங்கள் கடன் வாங்கினதுக்கான நோக்கம் யாராக இருக்கும்? உங்கள் கூட இருக்கவங்க. உங்களை என்ன பண்ணியிருப்பாங்க? தூண்டி விட்டுருப்பாங்க, இல்லை உங்களை அன்புனால லாக் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆகிருப்பீங்க. ஸோ இதுதான் உங்களுடைய கடந்த கால கிரகங்கள் ரீதியாக உங்களுக்கு நடந்த விஷயங்களாக இருக்கும் என்பது உண்மை. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த புத்தாண்டு முதல் உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுதுன்னா, உங்களுடைய முயற்சியில் உள்ள தடைகள் எல்லாம் விலகிடும். நீங்கள் என்ன முயற்சிகள் எடுத்தீங்களோ அந்த முயற்சியில் ஒரு வெற்றிகரமான சூழ்நிலையை நீங்கள் சந்திக்க போகிறீங்க. அதே போல் உங்களுடைய இளைய சகோதரன், மூத்த சகோதரன் இவர்கள் இருவருமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருப்பாங்க. இவனால் வந்து என்னுடைய சகோதரிகிட்ட பேச முடியல, என்னுடைய சகோதரன்கிட்ட பேச முடியல, என்னுடைய மூத்த சகோதரன்ட்டையும் பேச முடியல, இளைய சகோதரன்ட்டையும் பேச முடியல, நான் கூட பிறந்தது 5 பேர் கூட பிறந்தாலும் நான் அனாதையாக தான் நிற்கேன், 4 பேர் கூட பிறந்தாலும் நான் அனாமத்தாக தான் நிற்கேன், எனக்குன்னு ஒரு உறவு, என்னை தேடி வந்த உண்மையான உறவை நான் இன்னும் தேடிக்கொண்டு தான் இருக்கிறேன், எனக்கு அந்த அன்பு கிடைக்கல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டீங்கன்னா, எவ்வளோ பெரிய பங்காளி சண்டை ஏற்பட்டிருந்தாலும் நீ வேறு நான் வேறுன்னு உதறிக்கிட்டு போயிட்டு உங்களை கவனிக்காமல் இருந்த உறவுகள் எல்லாம் இனிமே உங்களுடைய உண்மையான அன்பை புரிந்து கொண்டு உங்கள் மீது உண்மையான அன்பு செலுத்துவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். அப்போ அண்ணன் மலை ஏற போனாலும் மச்சான் துணை வேணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாழ்க்கையில் பிரச்சனைன்னா யாரோட துணை வேணும்? நம்மளுடைய அண்ணன் தம்பி துணை வேணும், நம்மளுடைய அக்கா தங்கச்சி துணை வேணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே உண்டு. இது 12 ராசிக்குமே பொருந்தும். ஏன்னா தன்னுடைய தம்பிக்கு ஒன்றுன்னா கூட வந்து நிற்கிறது முதல் ஆளை யார் நிற்பாங்கன்னா அண்ணன் தான் நிற்பாங்க. ஆனால் அது இப்போ உங்களுக்கு இல்லை. கடந்த ஒரு 2.5 வருஷமாக அந்த வாய்ப்பே இல்லாமல் போச்சு. என் அண்ணனை போல் உண்டா, என் தம்பி போல் உண்டா, என் அக்கா போல் உண்டான்னு சொன்ன வார்த்தைகள், எனக்கு அக்கா இருக்கானே நானே மறந்துட்டேன் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் இப்போ பயன்படுத்தி இருந்திருப்பீங்க. ஸோ அதை உடைத்தெறிந்து கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக உங்களுடைய உறவுகளை இணைத்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த தமிழ் புத்தாண்டு முதல் கிரகங்கள் கொடுக்கின்றன. இது ஒன்றும் கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்கோ இருந்தோ வரல, உங்களுடைய ராசி கட்டத்தில் 12 கட்டங்களில் இருக்கிற கிரகங்கள் தான் அதனுடைய நகர்வுகளை வைத்து தான் உங்களுக்கு நம்ம பலன்கள் சொல்லியிருக்கோம். ஸோ அப்போ கிரகங்கள் உங்களுக்கு எவ்வளோ தூரம் பிரச்சனைகளை கொடுத்தது உண்மை என்றோ அதே மாதிரி தான் உங்களுக்கு நன்மையை கொடுக்க போகிறங்கிறதும் உண்மை.
சரி, ஓகே. இப்போ குரு பகவான் ஜென்மத்தில் வந்துட்டாருங்காரே, ஜென்ம குரு அப்படியே ஒரு அழுத்தத்தை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டோமே, என்ன விஷயம் செய்யலாம் அப்படின்னா, உங்களுடைய குரு, அதாவது உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்ததிபதி மற்றும் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்ததிபதியாக கருதப்படுகின்ற குரு பகவான் உங்கள் ராசிக்குள்ளே வந்துட்டார். உண்மைதான் வந்திருக்காரு. அவர் வந்தால் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு எந்திரிச்சோன்னே நேராக போய் உங்களுடைய குருமார்கள் யாரும் உங்களுடைய வீட்டின் அருகில் இருந்தால் அவங்களுடைய ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. முடிஞ்சால் டெய்லி வாங்கிக்கோங்க, இல்லைன்னா என்ன பண்ணுங்க, மாதத்துக்கு ஒருதையாவது உங்களுடைய குருமார்களை சந்திங்க. அதே போல் உங்களுடைய பெற்ற தாயையும் தகப்பனையும் பணிவுடன் வணங்கி தினமும் காலையில் எழுந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு அப்பா காலையிலையும் அம்மா காலையிலையும் உளுந்து என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. ஸோ அப்படி ஆசீர்வாதம் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா ஜென்ம குரு உங்களுக்கு எந்த பாதிப்பையும் கொடுக்க மாட்டார், எந்த பிரச்சனையும் கொடுக்க மாட்டார். அப்படியே நீங்கள் மனசில் என்ன நினைக்கிறீங்களோ, உங்களுடைய கற்பனை என்ன இருக்கோ, உங்களுடைய ஆசைகள் என்ன இருக்கோ அப்படியே செயல்படுத்தலாம். அதை விட்டுட்டு நாளை யா தெரியுமா, என்னால் என்ன செய்ய தெரியுமா அப்படின்னு அப்படியே காலை தூக்கி விட்டீங்கன்னா குரு என்ன பண்ணுவார்னா உங்களுடைய செயல்பாடுகளை சிறிது மட்டம் தட்டிடுவார். ஸோ அதனால் முடிஞ்சளவு உங்களுடைய குருமார்களை மதிங்க. உங்களுடைய தாய் தகப்பனை காலில் விழுந்து ஆசீர்வாதம். தப்பே கிடையாதுங்க. பெத்த தாய் தகப்பனை உடன் பிறந்த சகோதர சகோதரனிடம் விட்டு கொடுத்து போகிறதோ அல்ல அவங்க உங்களுடைய தாய் தகப்பன்ட்ட ஆசீர்வாதம் வாங்குறதோ உங்களுடைய வாழ்க்கையில் கடந்த காலங்களில் தெரிஞ்சும் தெரியாமல் நீங்கள் செய்த அத்தனை விதமான பாவங்களும் நீங்கும் என்பது உண்மை. அப்பா அதாவது சொல்லுவாங்க சில பேர், எனக்கு எங்கள் அப்பாவை பிடிக்கவே பிடிக்காது, எங்கள் அம்மாவை பிடிக்கவே பிடிக்காது. ஏன் பிடிக்காது? ஏங்க, அவங்க தப்பே பண்ணாலும் இந்த பூமிக்கு நம்மளை ஒரு அறிமுகப்படுத்தி விட்ட தெய்வம் அவங்க தான். ஸோ அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கும்போது இயற்கையாகவே கிரகங்கள் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணும். அப்பா அம்மா இல்லாத நபர்கள் நாங்கள் என்ன பண்ண அப்படின்னா, உறுதியாக திங்கக்கிழமை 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 சிவன் கோயிலில் போய் சிவன் பகவானையும் நம்மளுடைய பார்வதி அன்னையையும் சக்தி அன்னையையும் மனசார வழிபாடு செய்யுங்க. என்னுடைய தாய் தகப்பனார் இல்லை, நான் உங்களை என்னுடைய தாய் தகப்பனாக ஏற்றுக்கொள்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் கொடுங்கன்னு சொல்லி சிவனை நம்பி நீங்கள் போய் நின்னீங்கன்னா, சிவனே கதி என்று நின்னீங்கன்னா மிதுன ராசிக்காரனை அடிச்சுக்கிற ஒரு பயலால் முடியாது. உங்களை ஏமாத்துறவன், உங்களை கஷ்டப்படுத்துறவன், உங்களை துன்பப்படுத்துறவன் அத்தனை பேர் துவண்டு ஓடி போயிடுவான். அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான செயல்பாடு சிவபெருமானுடைய அனைத்து விதமான சக்தியின் மூலமாக உங்களால் செயல்படுத்த முடியும்.
ஓகேவா? ஆனால் திங்கட்கிழமை போகிறது ரொம்ப ரொம்ப சூப்பர். சிவனை பார்க்குறதுக்கு நேரம் குறித்து கொடுக்குற அளவுக்கு நான் வளரல உண்மையிலேயே. ஆனால் என்னென்னா, இந்த கிழமையில கும்பிட்டா நம்ம ரொம்ப நல்லா இருப்போம் அப்படின்னு ஒரு செயல்பாடு இருக்குது பார்த்தீங்களா? அதில் நம்மளுடைய மிதுனராசிக்காரங்க திங்கட்கிழமை சிவன் பெருமானுடைய வழிபாடு, தாயாருடைய வழிபாடை பின்பற்றும் பொழுது அனைத்து விதமான மகிழ்ச்சியை, அனைத்து விதமான செயல்பாடுகளை உணர முடியும். இந்த தமிழ் புத்தாண்டு ஆரம்பம் முதல் நம்மளுடைய மிதுனராசிக்காரங்க கொஞ்சம் பணிவுடன், அன்புடன், பாசத்துடன் நடக்கக்கூடிய செயல்பாடை செயல்படுத்திக்கோங்க. துணிவுடன், ஆற்றலுடன், சிறப்புடன் வாழக்கூடிய ஆற்றலை கிரகங்கள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கொடுத்துரும். நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க, சிறப்பாக இருப்பீங்க என்பதை அன்புடன் கூறிக்கொள்கிறேன். வாய்ப்பளித்த அன்பு உள்ளங்களுக்கும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பார்ந்த மிதுனராசி அன்பர்கள் அனைவருக்கும் உங்கள் டிஜே சுந்தரபாண்டியின் பணிவான வணக்கங்கள். நன்றி, வணக்கம்.